விருச்சகம் ராசிக்காரங்க ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் இருந்தால் மட்டும் போதாது, ஜெயிச்சே ஆக வேண்டும் என்று வைராகியம் வேண்டுங்க. ஆமாங்க, அந்த வைராகியம் உங்களுக்கு மட்டும்தாங்க அதிகமாக இருக்கும். கங்கணம் கட்டிட்டு வேலையை பார்க்கிறது, வைராகியமாக இருந்து வேலை செய்து முடிக்கிறது, அதே மாதிரி தன்மானத்தோடு இருந்து தடுமாறாமல் இருக்கிறது, இப்படி ஏகப்பட்ட நல்ல குணங்களுக்கு எல்லாம் சொந்தக்காரங்க விருச்சக ராசிக்காரங்க. 12 ராசிகளில் விருச்சக ராசி கொஞ்சம் வித்தியாசமான ராசியாகும். அதில் பிறந்தவர்களின் குணமும் கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்கும். ராசி அதிபதி முருகனின் அவதாரமாக விளங்கும் செவ்வாய் பகவான் ஆவார். விசாகம் நாளில் அனுசம் கேட்டை நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் விருச்சக ராசியில் பிறந்தவர்கள் ஆவார். மீனம், கடகம், கன்னி, மகரம் ஆகிய ராசிக்காரர்கள் விருச்சகத்திற்கு நட்பு ராசிகளாகும். கும்பம், மிதுனம், சிம்மம் ஆகிய ராசிக்காரர்கள் பகை ராசிகளாகும். விருச்சகத்தில் பிறந்தவர்கள் படிப்படியாக முன்னுக்கு வருபவர்களாக இருப்பார்கள். எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். தைரியமாக எந்த செயலையும் செய்வார்கள். எந்த வேலைகளையும் தந்திரத்துடனும் செய்வார்கள். அடுத்தவர்களிடம் அன்பாக பழகுவார்கள். வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகள் நிறைத்து காணப்படும். பெரும்பாலும் அவர்கள் லட்சாதிபதியாக இருப்பார்கள். இந்த லட்சியமே அவர்கள் மிகவும் கடினமான உழைக்க வைத்து அவர்களின் கனவை அடைய வைக்கும். தன்மானத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். தன்னை ஒருவர் மதிக்கவில்லை என்றால் அவர்களை தூக்கி எறிய தயங்க மாட்டார்கள். அன்பாக நடந்து கொள்பவர்களிடத்தில் அதைவிட பல மடங்கு அன்பாக காட்டுவார்கள். இந்த ராசிக்காரர்கள் பழைய பழக்க வழக்கங்களை உறுதியாக கடைபிடிப்பார்கள். காலம் நேரம் பார்த்து கச்சிதமாக காரியங்களை முடிப்பதில் இவர்கள் வல்லவர்கள். அவர்கள் விரும்பிய தொழிலை செய்து வந்தால் அதில் கண்டிப்பாக உச்சத்தை தொடுவார்கள் விருச்சகம் ராசிக்காரர்கள். மிகவும் ரகசியம் காப்பவர்கள். இவர்கள் சிறந்த முதலாளிகளாக இருப்பவர்கள். பணியாளர்களிடம் அமைதியாக பேசி வேலைகளை வாங்கும் திறமை அவர்களிடம் இருக்கும். ஆட்களை கையாளுவதில் விருச்சக ராசிக்காரர்கள் மிகவும் திறமையானவர்கள். விருச்சக ராசிக்காரர்கள் நெருங்கிய நண்பர்கள் குறைந்த அளவிலேயே இருப்பார்கள். விருச்சக ராசிக்காரர்கள் நியாய அநியாயங்களை தெள்ள தெளிவாக எடுத்துரைக்கும் ஆற்றல் கொண்டவர்கள். தேளின் குணத்தை கொண்டவர்கள் என்பதால் குறும்புத்தனமும் விஷமத்தனமும் அதிகமாக இருக்கும். முன்கோபமும் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். எந்த முயற்சியிலும் ஈடுபட்டாலும் தளராது அயராது முயன்று பாடுபவர்கள். இவர்களது விரும்பும் வெறுப்புகளை அனுசரித்து செல்லும் குணமுடைய வாழ்க்கை துணை அமையும். வரவுக்கேற்ற செலவுகள் செய்து குடும்பத்தை அக்கறையுடன் நடத்துவார்கள். பெரும்பாலும் அரசு உத்தியோகம், அரசியல் ஆதரவு, காவல்துறை, இராணுவ பணி, மருத்துவர், மருந்து சம்பந்தமான தொழில், நெருப்பு சம்பந்த தொழில்களை இருப்பார்கள்.
விருச்சகராசிக்காரர்களுக்கு இன்று சிக்கலான சூழ்நிலையை சந்திக்கும் போது உங்களின் மன உறுதிக்கு இன்று பரிசு கிடைக்கும். உணர்வு பூர்வமான முடிவு எடுக்கும் போது நிதானத்தை இழந்துவிடக்கூடாது. பாதுகாப்பான முதலீட்டில் முதலீடு செய்தால் நல்ல பணம் சம்பாதிக்கலாம். வீட்டில் சடங்குகள் நடத்தப்படும். கண்கள் பொய் சொல்வதில்லை. இன்று உங்கள் இணையின் கண்கள் ஒரு சிறப்பான விஷயத்தை உங்களுக்கு சொல்ல காத்திருக்கிறது. உங்கள் தோற்றத்தை மேம்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் பார்ட்னர்களை ஈர்க்கக்கூடிய வகையில் மாற்றங்களை செய்யுங்கள். இன்று உங்கள் துணை ஒரு ஸ்பெஷலான பரிசை உங்களுக்கு அளிப்பார். எந்த ஒரு வேலை முழுமையாக முடிக்காதவரை மற்ற வேலைகளை தொடங்காதீர்கள். நீங்கள் இவ்வாறு செய்தால் உங்கள் எதிர்காலத்தில் கவலை ஏற்படுத்தும். எதிர்பார்த்த தகவல்கள் வரும். இழுப்பாரியே இருந்த வேலைகளை முடிப்பீர்கள். அனுஷம் பணப்புழக்கம் அதிகரிக்கும். உங்களுக்கு எதிராக செயல்படுவார்கள் விலகிச் செல்வார். கேட்டை நட்சத்திரக்காரங்க அரசியல்வாதிகளின் செல்வாக்கு உயரும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் நீங்கும். விருச்சகராசிக்காரங்க சாணக்கியத்தனமும் சாதுரியம் கொண்ட செயல்பட்டு வருவாங்க. உங்களுக்கு பிறக்கும் வைகாசி மாதம் கவனமான மாதம். ராசிதிபதியாக பாக்கியஸ்தானத்தில் நீச்சம் அடித்துள்ள நிலையில் நட்சத்திராதிபதி அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் செயல்களில் சிக்கல் உண்டாகும். வியாபாரம் தொழில் எதிர்பார்ப்பு இழுப்பாரியாகும். இதுவரை இருந்த நன்மையான நிலை மாற்றம் ஏற்படும். ஒவ்வொன்றையும் போராடி முடிக்க வேண்டியதாக இருக்கும். குரு பகவானின் பார்வையால் ராகு சனியால் ஏற்படும் பாதகமான பலன்கள் உங்களை நெருக்காமல் போகும். உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். தாய் வழி உறவில் ஆதரவு உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை இருக்கும். வரவு அதிகரிக்கும். செலவு ஏற்பட்டாலும் அது அத்தியாவசியமானதாக இருக்கும். ஜீவனாதிபதி சூரியன் 7ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் பணியாளர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும். மாணவர்கள் இக்காலத்தில் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்கும். விவசாயிகள் வேளாண்மையில் அக்கறை எடுப்பது நல்லது. உடல்நிலையில் பாதிப்பு ஏற்பட்டவர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். உழைப்பாளர்கள் நிலை உயரும். சந்திராஷ்டமம் மே 28, சந்திராஷ்டம நாள் மே 18, 21, 27, june 3, 9, 12. அனுஷம் எடுத்த வேலையில் உறுதியாக இருந்து அதை முடித்திடும் வலிமை கொண்ட உங்களுக்கு பிறக்கும் வைகாசி மாதம் கவனமாக செயல்பட வேண்டிய மாதம். சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனியும் ராகுவும் உங்களுக்கு சங்கடங்களை ஏற்படுத்துவார். உடல்நிலையில் பாதிப்பை உண்டாக்குவார். குரு பகவானின் பார்வை 4ஆம் இடத்தில் பதிவதால் அவை உங்களை நெருங்காமல் போகும். மே 31 வரை அதிர்ஷ்டக்காரன் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். பிள்ளைகளுக்காக மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். ஒரு சிலருக்கு காதல் உண்டாகும். உறவுகளுக்குள் ஏற்பட்ட பிரச்சனை இல்லாமல் போகும். பொன்பொருள் சேரும். நினைத்த வேலைகளை நடத்தி கொள்ள முடியும்.
எதிர்பாலினரால் லாபம் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை சங்கடம் முடிவிற்கு வரும். ஜூன் 2 முதல் புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த வேலை நடக்கும். வியாபாரிகள் புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். இடம், வீடு, வாகனம் வாங்கும் முயற்சிகள் வெற்றியாகும். பெரியவர்கள் ஆதரவு கிடைக்கும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும். தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வருபவர்கள் நிர்வாகத்தை அனுசரித்து செல்வது காலத்தில் நல்லது. பணிபுரியும் இடத்தில் யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். மாணவர்களுக்கு உயர்கல்வி கனவு நனவாகும். கேட்டை நட்சத்திரக்காரங்க நிதானமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து வரும் உங்களுக்கு பிறக்கும் வைகாசி மாதம் விருப்பம் நிறைவேறும் மாதம். ஜூன் 2 முதல் புதன் ஆட்சி சஞ்சரிப்பதால் நீண்ட நாள் கனவு நினைவாகும். இழுப்பாரி இருந்த வேலை முடிவுக்கு வரும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வங்கியில் கேட்டிருந்த பணம் கைக்கு வரும். வியாபாரிகளுக்கு கலைஞர்களுக்கும் புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். இடம், வீடு வாங்க மேற்கொண்ட முயற்சிகள் வெற்றியாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். உயர்கல்வி கனவு நனவாகும். மே 31 வரை சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு விலகும். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் முயற்சிக்கேற்ப லாபத்தை தருவார். தொழிலில் கூடுதல் அக்கறை தேவை. புதிய முதலீடுகள் செய்வதற்கு முன் மார்க்கெட் நிலவரம் அறிந்து செயல்படுவது நல்லது. வேலைக்காக வெளிநாடு செல்ல முயற்சி மேற்கொண்டவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்பு உருவாகும். குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்தும் அவருடைய பார்வை உங்களை பாதுகாக்கும். 4ஆம் இட சனி ராகுவால் ஏற்படும் பாதிப்பு உங்களை நெருங்காமல் போகும். ஆரோக்கியமாக செயல்படுவீர். குடும்பத்தில் சந்தோஷமான நிலை இருக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். வீட்டில் புதிய பொருள் சேரும். நேற்றைய கனவு நனவாகும். பிள்ளைகள் எதிர்காலத்தில் மனதை வைத்து சேமித்து உருவாக்குவார். ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபட்டவர்கள் நிதானம் காப்பது நல்லது. பரிகாரம் லட்சுமி நரசிம்மரை வழிபட நன்மை உண்டாகும்.